ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இதில் ஹேமத் பந்த் வந்துட்டு சொல்கிறாங்க, அவர் வந்துட்டு ஒன் டைம் வந்துட்டு ஷீரடி மசூதியில் வந்துட்டு அமர்ந்திருக்கும் பொழுது அவருக்கு மனதில் வந்து ரெண்டு எண்ணங்கள் வந்துட்டு உதயமாகுது. சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து எந்நேரமுமே அவங்க ஏதாவது வந்து ஒரு மந்திர ஜபத்தை வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு வேறு எந்த மாதிரி தேவைகளையும் அவங்க வந்துட்டு அவங்க அவங்க மனதுக்குள்ளே கொண்டு போகிறது கிடையாது. நான் இருக்கிறத வச்சு அவங்க வந்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அவருக்கு அந்த ரெண்டு எண்ணங்கள் வந்துட்டு அவருடைய மனதில் வந்துட்டு உதயமானது உதயமா உதயமானது. அதற்கு அதை வந்து பாபா வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. சரிங்களா? பாபா வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. ம் தெரிஞ்சுக்கிட்டு பாபா வந்துட்டு அந்த ரெண்டு கொஸ்டினுக்கும் உள்ள ஆன்சர் வந்துட்டு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஹேமத் வந்துட்டு எதுவுமே கேட்கவே இல்லை அவர்கிட்ட. சரிங்களா? எதுவுமே கேட்காமலே பாபா வந்துட்டு அவரை பார்க்க போயிருக்காரு. அங்கே போயிட்டு அந்த மசூதியில் போயிட்டு உட்கார்ந்த அப்புறமா அவர் மனதில் உண்டான ரெண்டு எண்ணங்களுக்கான ஆன்சர்ஸ் வந்துட்டு பாபா வந்து சொல்கிறாரு. ஓகேங்களா? அப்போது என்ன எண்ணங்கள் அப்படின்னு அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, சாய்பாபாவை சுற்றி எவ்வளவு பேர் கூடுகிறார்களே, இவர்கள் அனைவரும் அவரிடமிருந்து பலன் பெறுகிறார்களா அப்படின்ட்டு அவர் மனதில் அவர் மனதில் வந்துட்டு யோசிக்கிறார். யார்? ஹேமத் பந்த். சரிங்களா? அதுக்கு பாபா வந்துட்டு சொல் சொல்கிறாரு, பூத்திருக்கும் பொழுது அம்மரத்தை பார், எல்லா பூக்களுமே கனியாகிவிட்டால் அது எத்தகைய அற்புதமான அறுவடையாகும். ஆனால் அவ்வாறு ஆகிறதா? பெரும்பாலானவை மலர்களாகவோ கனியாத காய்களாகவோ காற்று ஆகியவற்றால் விழுந்து விடுகின்றன. மிக சிலவே மிஞ்சுகின்றன. புரியுதுங்களா? ம் அப்போ எல்லாரும் பலன் பெறாங்களா அப்படிங்கிற கேள்விக்கு அவர் வந்துட்டு என்ன சொல்கிறாரு? சில சில பேர் மட்டும்தான் பலன் பெறுறாங்க. அந்த பலன் பெறுவதற்கு அவங்களுக்கு தேவையான நம்பிக்கை, பொறுமை, இது ரெண்டும் யார்கிட்ட இருக்கோ அவங்க மட்டும்தான் அந்த பலன் வந்து பெறுறாங்க. சரியா? அவங்க இந்த உலகத்துக்கு வாழ இந்த உலகத்தில் வாழக்கூடிய பலனையும் பெறுறாங்க. அதே மாதிரி மறுலோகத்துக்கு போகிறதுக்கு தேவையான பலனையும் மறுலோகத்துக்கு போக போக போகிறதுக்கு தேவையான பலனையும் அவங்க பெறுறாங்க, வீடு பேற்றையும் அவங்க பெறுறாங்க அப்படின்ட்டு சொல்கிறாரு. சரிங்களா? அதுக்கு அப்போது நம்ம பாபாவை வந்துட்டு ஒரு விடாப்பிடியாக ஒரு உறுதியாக நம்ம அவருடைய அவருடைய பாதங்களில் நம்முடைய மனதை வச்சுட்டு பொறுமையாக என்ன நம்ம தமக்கான கடமைகளில் மட்டும் நம்ம கவனத்தை வச்சு செயல்படணும். ஏன்னா நம்மளுடைய கர்ம வினைகள் முடிஞ்சாதான் எந்த ஒரு நம்ம அந்த மறுலோக மறுலோகத்துக்கும் போக முடியும் இல்லையா? அதுக்கு முன்னாடியே நம்ம வந்துட்டு எந்த ஒரு பலனையும் பாபா கிட்ட நம்ம கேட்டு கேட்டு அவர் கொடுக்க மாட்டேங்கிறார் அப்படின்ட்டு அவர் மேலே கோவப்பட்டு நம்ம நம்ம வந்துட்டு தவறாக வேறு வேறு பக்கம் நம்ம இப்போ நம்ம வந்து எப்படியோ நமக்கு சீக்கிரமாக அவசரம் அவசரம் பொறுமையாக வந்து ஒரு நிதான் ஒரு பொறுமை ஒரு நிதானம் வந்துட்டு இருக்கிறது கிடையாது. ஆனால் நீங்கள் பாபாவை நீங்கள் நம்பிட்டீங்கன்னா அந்த துன்பங்களை வந்துட்டு தாங்கக்கூடிய வலிமையையும் ஒரு என்ன அது பெரிய பெரும் அளவில் நமக்கு எந்த ஒரு தாக்கத்தையுமே உண்டு பண்ணாது. இப்போ நான் வந்து பாபா டிவோட்டியாக நான் வந்துட்டு இருந்து நான் ஃபீல் பண்ண விஷயங்கள் எங்களுடைய கஷ்ட காலங்களில் கூட சரி, எங்களுக்கு அந்த கஷ்டமே தெரியாது. என்னமோ அப்படி யாரோ ஒருத்தவங்க அப்படியே அப்படி வந்து ஒரு மேலே ஒரு தாங்கி பிடிச்சிட்டு தாண்டி விடு தாட்டி தாண்டி விடுவாங்கள்ல, ஆ அந்த மாதிரி தான் எனக்கு வந்துட்டு ஃபீல் ஆகும். எந்த ஒரு கஷ்டத்தையுமே பாபா வந்துட்டு அவருடைய பக்தர்களுக்கு வந்துட்டு வந்து கஷ்டப்படுற மாதிரி அவர் வந்துட்டு விட்டு விட்டது கிடையாது அவர். சரிங்களா? ம் அதனால் நம்ம அவர் அவரை நம்புறது தான் நம்ம வந்து எல்லா எல்லா வகையிலுமே ஒரு சிறந்த வழி. அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது கேள்வி என்னை பற்றியதாகும். யார்? ஹேமத் பந்த் வந்துட்டு அவரை பற்றி யோசிக்கிறார். அவர் அவரை பற்றி யோசிக்கிறாரு. பாபா இறக்க நேரிட்டால் எத்தகைய நம்பிக்கையற்ற நிலையில் நான் நிலை குலைவேன், அப்பொழுது நான் எங்ஙனம் வாழ்வேன் இதுக்கு அப்படின்ட்டு அவர் நினைக்கிறார். ம் சரியா? ஏன்னா பாபா அப்போது அவர் கூட இருந்தவங்கெல்லாம் அவர் மேலே வந்துட்டு ஒரு அவ்வளோ வந்து ஒரு அன்பு வந்து வந்து வச்சுருந்தாங்க. சரிங்களா? அவர் மேலே அவரும் ஒரு அன்பு வச்சுருந்தாங்க. அவர் கூட தான் படுப்பாங்க, தூங்குவாங்க, அவர் கூட தான் எப்பயுமே இருப்பாங்க. வந்து ஒரு சந்தோஷமாக அவங்க அவங்க வாழ் அவங்க வாழ்நாளை வந்துட்டு பாபா அவர் ஃப்ரெண்ட்ஸ் கூட கழிச்சா. நான் கூட நினைப்பேன், எனக்கு மட்டும் ஏன் வந்துட்டு அந்த மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொடுக்க நீ வந்து கொடுக்கல அப்படின்ட்டு நான் நினைப்பேன். ஆனால் வந்து மனித ரூ ரூபத்தில் இருக்கக்கூடியவங்க அவங்க அவங்களுக்கான அந்த ஒரு சுயத்தன்மையில் தான் அவங்க இருக்காங்க. இப்போ என்ன மாதிரி அவங்க வந்து வந்து பிஹேவ் பண்ண மாட்டேங்கிறாங்க என்கிட்ட. அதனால எனக்கு செட் ஆக மாட்டேங்குது. அவங்களோட அவங்க நினைக்கிறது பேசுகிறது எல்லாம் எனக்கு தெரிஞ்சிடுது. அதனால் நானே வந்துட்டு அவாய்ட் பண்ணிடுறேன். சரிங்களா? அதனால் என்னம்மா நீ என்னென்னமோ சொல்கிற, இங்கே தானே வாழ்ந்துட்டுருக்கேன்னு அப்படின்லாம் கேட்குறாதீங்க. என்ன?
எனக்கு என் ம- மனதுக்கு இணக்கமான வந்துட்டு ஒரு ந- நண்பர்கள் வந்துட்டு கிடைக்கணும் இல்லையா? கிடைச்சி நம்ம அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஒரு சந்தோ ஒரு உண்மையான சந்தோஷம் கிடைக்கும். ம் ஓகே. அப்போது வந்துட்டு ம், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆ, பாபா அந்த ஹேமத் பந்த் வந்துட்டு ம், அவரை பற்றி வந்து வந்து கேட்குறாரு. என்ன அப்படின்னா, அ, பாபா வந்துட்டு அ, இறக்க நேரிட்டால் எத்தகைய நம்பிக்கையற்ற அ, நிலையில் நான் நிலை கொள்வேன், அப்பொழுது நான் எங்ஙனம் வாழ்வேன் அ, அப்படின்ட்டு கே- நினைக்கிறார். அதுக்கு பாபா சொல்கிறாங்க, நான் அவரை நி- நினைக்கும் பொழுதெல்லாம் எப்பொழுதும் எங்கும் என்னுடன் இருப்பதாக அ, நான் வந்து இருப்பேன் அப்படின்ட்டு பாபா வந்து பதில் பதில் சொல்கிறாரு. சரிங்களா? நீ எப்பப்போ நினைக்கிறியோ அப்போல்லாம் நான் வந்து நீ நீ நினைக்கும் போதெல்லாம் நான் வந்து உன் கூட இருப்பேன். உ- உனக்கு தேவையான நன்மைகளையும் உனக்கு உன்னுடைய உன் கூட பேசுவேன். ஆஹ் உனக்கு உனக்கு தேவையான ந- நன்மைகளை நான் வந்து செய்வேன் அப்படின்ட்டு பாபாவுடைய பக்தர்களுக்கு பாபா வந்துட்டு ஒரு வந்து ஒரு வாக்குறுதி வந்து கொடுத்துருக்காரு. சரிங்களா? இந்த வாக்குறுதியை அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு முன்னரும் என்ன அதுக்கு பின்னரும் காப்பாற்றி கொண்டிருக்கிறார். ஏன்னா அவர் அப்பதான் வந்துட்டு சமாதியானார். சரிங்களா? ம் அவர் இன்னும் என்னுடன் இருக்கிறார், இன்னும் எனக்கு வழிகாட்டுகிறார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் பத்து பதினொன்று. அப்போது எனது சகோதரர்கள் என்னை விட்டு அஹ், பாகம் பிரிந்து போனது. புரியுதுங்களா? அவங்க அவங்க கூட இருக்கக்கூடியவங்க வந்துட்டு சொத்து சொத்துக்காக அவருக்கு வந்து சண்டை சண்டை போட்டு அவரை விட்டு போயிட்டாங்க. என்ன இது ஒரு காசு தான், காசுக்கு முக்கிய வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ம், அவங்க அவங்களுடைய சொந்தக்காரங்க, அவங்க கூட இருக்க கூட பிறந்த தம்பிகள், அண்ணங்கள் இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு ஆஹ், இவருக்கு வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்காம அவங்க க காசுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க வந்து சொத்து சொத்து பிரிச்சுட்டு போயிட்டாங்க. அப்பயும் அதே மாதிரி ஆஹ் அவங்க அம், அவருடைய சகோதரி வந்துட்டு கூட அவங்க ஹேமத் பந்த் கூட அவங்களுடைய சகோதரி வந்துட்டு இருந்து வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காலமாயிட்டாங்க. நான் அப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா அப்பயும் நான் அதே மாதிரி அ, ஒ- ஒரு திருட்டால் போலீஸ் விசாரணை நடந்தது. நான் ஆகியவற்றால் நான் மிகவும் மனமுடைந்து இருந்தேன். ஆ, சரிங்களா? எம், இந்த மாதிரியான கஷ்ட காலங்களிலையும் ஹேமத் பந்த் வந்துட்டு அ, பாபா வந்துட்டு அ, ம், அவர் கூட இருந்து அவரை வந்து செயல்படுத்தி அவருக்கு வந்துட்டு ஒ- ஒரு நன்மை செய்கிறத அவர் வந்து ஃபீல் பண்ணிக்காரு. அதை தான் அவர் சொல்கிறாரு. ம் ஏன்னா அவர் சொல்லியிருக்காருல்ல, நான் எப்பொழுதும் நான் நான் வந்து சமாதியில் இருந்து நான் வந்துட்டு இருந்தால் கூட என்னுடைய உடம்பு வந்து அழிந்தாலுமே என்னுடைய எலும்புகள் வந்துட்டு உங்களுக்கு நம்பிக்கையும் ஆறுதலையும் வந்துட்டு உன் உண்டாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? உங்கள் உங்களுடைய கஷ்டங்களை நீக்கும்னு சொல்லியிருக்காரு இல்லையா அவர்? ம் அப்போ பாருங்க, எனது சகோதரியின் இறப்பால் வாழ்வில் ஈடுபாடற்று குதூகலமற்று சோர்ந்து போயிருந்த சமயம் பாபாவிடம் நான் சென்ற பொழுது தமது உபதேசத்தால் என்னை அவர் சாந்தமாக்கினார். சரிங்களா? அப்போது அப்பா குல்கர்னியின் வீட்டில் ஒரு பூரண போலி சாப்பிட செய்து சந்தனம் பூசு செய்தார். எனது வீட்டில் ஒரு திருட்டு நடந்தது. எனது முப்பது வருட நண்பன் என் மனைவியின் நகைப்பெட்டியை அதுக்குள் இருந்த ஒரு புனித புனித மூக்குத்தி வளையத்துடன் திருடிவிட்டான். புரியுதுங்களா? நம்ம கூட இந்த கோயிலில் கூட ஏதாவது ஒன்று ஏதாவது ஒன்று கொடுக்குறாங்க அப்படின்னா, இல்லை பரம்பரை பரம்பரையாக நம்மக்கிட்ட ஏதாவது வந்துட்டு வந்து ஒன்று வச்சுக்கோம் அப்படின்னாலுமே, இல்லை நம்ம அப்பா அம்மா நம்ம பிறந்த வீட்டில் போட்ட அந்த ஜுவல்ஸு இதெல்லாமே நம்ம ரொம்ப வந்துட்டு அதுக்கான மதிப்பு வந்துட்டு அதிகமாக கொடுத்து நம்ம நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரியான அந்த ஒரு புனிதமான அந்த மூக்குத்தியோடு அந்த நகைப்பெட்டி வந்துட்டு தொலைஞ்சி போனது பார்த்திங்கன்னா அவருக்கு மனதளவில் பெரு பெரு ஒரு ரொம்ப வந்துட்டு வந்து ஒரு தாக்கத்தை ஒன்று உண்டாக்குச்சு. ஏன்னா நான் கூட ஒரு ஹேண்ட்பேக் வந்துட்டு ரொம்ப வருஷமாக அந்த ஹேண்ட்பேக் வந்துட்டு என் கூட வந்துட்டு இருந்துச்சு. அந்த ஹேண்ட்பேக்கை நான் வந்துட்டு ஒரு கடையில் கொடுத்து கொடுத்துருந்தேன். கொடுத்துட்டு டிரைவர் வந்துட்டு நான் நான் வாங்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது ஹேண்ட்பேக்கை நானும் மறந்துட்டேன். அவரும் வந்து போய் வாங்காமல் ஸ்கூலுக்கு டைம் ஆகிடுச்சிங்க அப்படின்னு வந்துட்டு அப்படியே வந்துட்டோம் வந்துட்டோம் நாங்கள். அப்புறமா திரும்ப அவர் வேலையை விட்டுட்டே நின்றுட்டு வேலையை விட்டே போயிட்டார். அது அதுக்கப்புறமா நான் வந்து ஒன் டைம் அவருக்கு ஃபோன் பண்ணேன், என்னங்க அந்த ஹேண்ட்பேக் மட்டும் வாங்கி கொடுங்க எனக்கு, ஏன்னா அது வந்து ரொம்ப ராசியான ஹேண்ட்பேக்காக நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நான் சொன்ன உடனே அந்த டிரைவர் வந்துட்டு அந்த ஹேண்ட்பேக்கை போய் வாங்கி கொண்டு வந்து வந்து கொடுத்தாரு எங்ககிட்ட. சரிங்களா? அது மாதிரி சில திங்ஸு நமக்கு ஒரு நம்பிக்கை. இப்போ நான் ரொம்ப காலமாக அந்த ஹேண்ட்பேக் வந்து என் கூட இருந்துச்சு, இப்போ அது நம்மக்கிட்ட இல்லையே, அதனால ஏதாவது வந்து ஒரு கஷ்டம் வந்துருக்குமோ, ஒரு ஒரு கஷ்டம் வந்துருமோ அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அதுதான் அதுதான் அது மாதிரியான ஒரு ஒரு இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மூக்குத்தி. இந்த மூக்குத்தி வந்து காணா போன, இந்த நகைப்பெட்டி காணா போனது போய் கூட பெருசு இல்லை, அந்த மூக்குத்தியோடு அந்த நகைப்பெட்டி காணா போனதுனால அவருக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ம் கஷ்டமாயிட்டு அதுவும் அவங்களுடைய ஃப்ரெண்டு அந்த வந்து ஒரு தேர்ட்டி இயர்ஸாக அது கூட ஃப்ரெண்டாக வந்துட்டு இருக்கிற ஒருத்தர் இந்த மாதிரி செய்யும் பொழுது அவரால் வந்துட்டு அதை வந்து ஏற்றுக்கவே முடியல. ஏற்றுக்கவே முடியல. ரொம்ப வந்துட்டு ஒரு மனசங்கடத்துக்கு ஆயிட்டு வந்து ஆளாயிட்டார் அவர். அப்போது பார்த்தீங்கன்னா பாபாவின் புகைப்படத்தின் முன் நான் அழுதேன். மறுநாள் அப்பெட்டியுடன் அவன் திரும்பி வந்து மன்னிக்க வேண்டினான். சரிங்களா? இது மாதிரிலாம் எங்கேயாவது நடந்து நடந்திருக்குங்களா? ம் எங்கேயுமே நடந்ததில்லை இல்லையா?
நகை பெட்டி எடுத்துகிட்டு போனவங்க திரும்ப கொண்டு வந்து கொடுத்துருக்காங்களா? ம் நடந்ததே இல்லைல்ல. ஆனால் பாபாவுடைய டிவோட்டிஸ்க்கு வந்துட்டு நடக்குதுன்னு சொல்கிறாங்க. நடக்குது, ம் நடக்குது. அது அப்போது நம்ம வாழ்க்கையில் நம்ம இருக்கும் பொழுது அப்போது அதுவே அந்த மாதிரியே நடக்கலை அப்படின்னா கூட அதை விட பல மடங்கு பல மடங்கு நமக்கு வந்து ஒரு தேவையானவற்றை பாபா வந்து கொடுப்பாரு. எனக்கு நான் கூட நினச்சேன், அந்த ஒரு ஜுவல்ஸை வந்துட்டு எங்கள் வீட்டில் வந்து தொலைஞ்சி போச்சு இல்லைங்களா, அப்போ கூட நான் நினச்சேன், அதை விட அதை விட பல மடங்கு நான் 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 வந்து நான் நான் இருக்கேன்ல உங்களோட, நான் கொடுக்குறேன், நான் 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 கொடுப்பேன், அதனால் அதை அதை பற்றிலாம் என்ன நினைக்காத அப்படின்னு சொன்னால் கூட நமக்கு ஒரு சொந்த அண்ணங்கள் நான் அண்ணி இவங்க நமக்கு தீங்கு பண்ண நினைக்கும் பொழுது அதை வந்துட்டு டைஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு நமக்கு வந்துட்டு ஒரு மன பலம் வந்துட்டு நமக்கு நமக்கு கண்டிப்பாக நம்ம வந்துட்டு உண்டாக்கிக்கணும். அதுக்கு தான் பார்த்திங்கன்னா நம்ம அந்த அப்போ தான் நம்ம அந்த சூழ்நிலையில தான் நம்ம அந்த கடவுளுடைய பாதங்களை நம்ம இன்னும் அதிகமாக நம்ம வந்துட்டு பிடிச்சிக்கணும். ஏன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நார்மலாக நீங்கள் சாமி கும்பிட்றத விட இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கஷ்டங்காலங்களில் உங்களுக்கு வந்துட்டு வந்து ஒரு ஒரு சோதனை காலங்களில் இல்லை வந்து ஒரு துன்ப காலங்களில் நீங்கள் இன்னும் மூணு மடங்கு அதிகமாக நீங்கள் சாமி கும்பிடணும்னு நினைக்கிறேன் சொல் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? நம்ம ஒரு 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 மன வந்துட்டு ஒரு ஒரு விரக்தியில் நம்ம தெரியாமல் செய்ய வந்து செய்ய ஒரு ஆமாம் போ இது வரைக்கும் சாமி கும்பிட்டு என்னத்தை பண்ணத்தை நம்ம நல்லா இருந்துட்டோம் அப்படின்ட்டு நினைக்கிறது வந்து த கடவுள் விஷயங்களில் தப்பு. சரிங்களா? ஆனால் அந்த தவறை நம்ம நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்யவே கூடாது. சரிங்களா? செய்தோம் அப்படின்னா நமக்கு தான் லாஸ். சரிங்களா? நமக்கு தான் லாஸ். நம்ம குடும்பம் நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம வணங்குற கடவுளை எந்த காலத்துலேயும் நம்ம விடவே கூடாது. தொடர்.